அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரேவதி அம்பிகா. வாகை தமிழ்ச்சங்கத்துக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாகை தமிழ்ச்சங்கம் இந்த மாதம் மார்கழி மாதம் சிறப்பு நிகழ்வாக திருப்பாவை பாடல்கள் பாடும் நிகழ்வு ஏற்பாடு செய்து அதில் நானும் ஒரு அங்கத்தினராக இருக்கின்றேன். திருப்பாவை பாடல் பத்து பற்றி அந்த பாடல்களுடைய பாடலும் அதற்கான கருத்து விளக்கங்கள் எல்லாம் கூறுவதற்காக இன்று நான் உங்களுடன் இணைந்துள்ளேன். முதல்ல திருப்பாவை அப்படின்னா என்ன, அதை பத்தின தெரிஞ்சுக்கலாமா? திருப்பாவை அப்படிங்கிறது ஆண்டாள் அவர்களால் எழுதப்பட்ட முப்பது பாசுரங்கள் தான் திருப்பாவை பாடல்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். பாசுரங்கள் அப்படின்னா என்னன்னா ஒவ்வொரு பாடல்களும் ஒவ்வொரு பாசுரங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது முப்பது பாடல்களை முப்பது பாசுரங்கள் அப்படின்னு மார்கழி மாதம் முதல் நாளிலிருந்து மார்கழி முப்பதாம் நாள் வரையும் ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு பாடல்கள் என்று முப்பது நாட்களும் முப்பது பாடல்கள் பாடப்படுகிறது. இது முப்பது பாசுரங்களை கொண்ட அழகான ஆண்டாள் அவர்களால் எழுதப்பட்ட இந்த திருப்பாவை பாடல்கள் தான் நம்ம மார்கழி மாதம் முழுவதும் பாடப்படுகிறது. இந்த திரு இந்த பாசுரங்களை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா திருப்பாசுரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆஹ் அதுக்கெல்லாம் நம்ம என்னன்னு சொல்லுவோம், திரு அப்படிங்கிற ஒரு மரியாதை நிமித்தமாக நம்ம அந்த திருங்கிற எழுத்து சேர்த்துப்போம். அதே மாதிரி தான் இந்த ஆண்டாள் எழுதிய முப்பது பாசுரங்களையும் நம்ம திரு பாசுரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். மார்கழி மாதம் அப்படின்னாலே ரொம்ப சிறப்பு மிகுந்த மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பீடுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பீடுடைய மாதம் அப்படின்னா என்னன்னா செல்வ செழிப்பு மிகுந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அதுதான் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டூவும் ஏவும் எடுத்துட்டு ஷார்ட்கட்டா பீடை மாதம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அது கிடையாது. உண்மையிலேயே மார்கழி மாதம் அப்படின்னா பீடுடைய மாதம், செல்வ செழிப்பு மிகுந்த மாதம், சிறப்பு வாய்ந்த மாதம் அப்படின்னு தான் இந்த இதை சொல்லுவாங்க, இந்த மாதத்தை சொல்லுவாங்க. இந்த மாதத்தை ஆஹ் வடமொழியில கூட எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா மார்க்க சிஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்க்கம் அப்படின்னா வழி, சிஷ்டம்னா சிறந்த, அதாவது சிறந்த வழிகளை காட்டக்கூடிய இந்த சிறப்பு மிகுந்த மாதம் தான் மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் இந்த திருப்பாவை பாடல்கள் ஆஹ் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலேருந்து எடுக்கப்பட்ட பாடல்கள். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்ங்கிறது வந்து நாலாயிரம் பாடல்களை கொண்டதுதான் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். அதுல நானூத்தி எழுவத்தி நான்குல இருந்து ஐநூற்றி மூன்று வரைக்கும் உள்ள அந்த முப்பது பாடல்கள் தான் ஆண்டாள் அவர்கள் எழுதிய திருப்பாவை பாடல்கள். அதாவது முப்பது பாசுரங்கள், அதுதான் திருப்பாவை பாடல்கள்னு நம்ம ஒவ்வொரு வைணவ மரபு உள்ள, அதாவது பெருமாள் கோவில்கள்லையும் பாடப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த பாடல்கள். ஆஹ் சை வைணவ ச சமயத்தவர்களால் பாடப்படக்கூடிய இந்த பாடல் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த மார்கழி மாதம் முழுவதும் எல்லா பெருமாள் கோவில்களிலும் இந்த திருப்பாவை பாடல்கள் மட்டுமே பாடப்படும். சாதாரணமாக எல்லா கோவில்களிலும் சுப்ரபாதம் தான் பாடிக்கிட்டு இருப்பாங்க. காலையில வந்து எல்லா கோவில்களிலும் சுப்ரபாதம் தான் பாடப்படும். ஆனா இந்த மார்கழி மாதம் ஆண்டாள் எழுதிய இந்த திருப்பாவை பாடல்கள் பாடப்படும். இதுல இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்ப எல்லாருமே இந்த பாடல்களை பாடுறாங்க. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, குழந்தைகள் முதல் எல்லாருமே திருப்பாவை பாடல்களை பாடிக்கிட்டு இருக்கோம் மார்கழி மாதத்துல. இதுல இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, மார்கழி மாதத்துல இந்த பாடல்களை பாடுறதோட முக்கியமான நோக்கம் அப்படின்னா ஆன்மீக உணர்வு, பக்தி உணர்வு அப்படின்றத சொல்லலாம். இன்னும் ஒன்று, ஆஹ் கோதை அண்ட் மாதவன், அதாவது நம்மளுடைய பெருமாளை வந்து மாதவ பெருமாள், மாதவன் அப்படின்னு சொல்லுவோம். சோ அந்த கோதை மாதவன் அவர்களுக்கு இடையே உள்ள ஒரு இனிமையான காதலை பற்றி நம்ம தெரிந்து கொள்வதற்கும் இந்த திருப்பாவை பாடல்கள் நமக்கு உதவியா இருக்கு. ஆஹ் பாவை நோன்புங்கிறது இருப்பாங்க. அதாவது கன்னி பெண்கள் ஆஹ் இந்த பாவை நோன்புங்கிறது இருப்பாங்க. எதற்காக இந்த பாவை நோன்பு அப்படின்னா, ஆஹ் நல்ல கணவர் கிடைக்கணும், ஆஹ் நாடு செழிப்புற்று இருக்கணும், ஆஹ் இளமை ஆஹ் இயற்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் பாவை நோன்பு அப்படிங்கிறது கன்னி பெண்கள் இருப்பாங்க. நம்ம சுற்றி அனைத்தும் சிறப்பாக ஆஹ் செழுமையாக செம்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் அந்த பாவை நோன்பு இருப்பாங்க. இந்த பாவை நோன்பு அப்போ ஆஹ் வைணவ சமயத்தில் உள்ளவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பால் ஆஹ் அருந்த மாட்டாங்க, நெய் சேர்த்துக்க மாட்டாங்க. அது மாதிரி கண்ணுல மையிடுறது, சிகை அலங்காரம் இதெல்லாம் வந்து தவிர்த்துருவாங்க. எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஆன பொருளை மட்டும் தான் சேர்த்துப்பாங்க. எல்லாமே ஒரு ஆடம்பரம் அப்படிங்கிறது இருக்காது. ஏன் ஆடம்பரம் இருக்காது அப்படின்னா, இந்த மார்கழி மாதத்துல நம்ம பெருமாளை சேவிக்கிறோம். அதாவது இறை உணர்வுடன், பக்தி உணர்வுடன் அதை நம்ம செய்யும் போது நமக்கு இதெல்லாம் செய்யணும்னே தோணாது. அவர் அவரே கதி, பெருமாளே கதி அப்படின்னு அவரோட பாதத்தை தொழுது நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கும் போது நமக்கு இந்த எண்ணங்கள் வராது. அது அப்படியே நாளடைவுல அது ஒரு பழக்கமாகவே ஏற்படுத்தப்பட்டு அது செயல்முறையில இன்று அளவுமே இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பாடல் தான் திருப்பாவை பாடல். இன்னொன்னு, கோதைக்கு எந்த ஒரு பெருமாள் கோவில் நீங்க எடுத்துக்கிட்டாலும் கோதைக்கு ஒரு தனி சன்னதி இருக்கிற ஒரு சிறப்பு மிகுந்த இதுதான் இந்த திருப்பாவை. ஏன்னா ஆஹ் எந்த ஒரு நீங்க உலகத்துல இருக்கிற நீங்க எந்த பெருமாள் கோயில் போனாலும் சரி, அங்க நம்ம கோதையாருக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்கும். இது வந்து வேற எந்த பெரிய ஆளுங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு தனி சன்னதி இருக்கா அப்படின்னா இல்லை அப்படின்னே சொல்லலாம். சோ அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த கோதை மாதவன், ஆஹ் அந்த அழகான இனிமையான அந்த காதல் விஷயங்கள் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அந்த உணர்வு பூர்வமான விஷயங்கள் அதெல்லாம் நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் இதுல முதல் பத்து பாடல்கள், திருப்பாவையில இருக்கிற முதல் பத்து பாடல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆஹ் தோழிகள், அதாவது நட்புணர்வோட தான் இருக்கும். தோழிகள் வந்து ஒவ்வொரு வீடா போய் தன்னோட தோழிகளை கூப்பிடுற விதமா இருக்கும். அதாவது மார்கழி மாதம்ங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப குளிர்காலம். அப்போ ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் கூப்பிட்டு ஆஹ் நட்பு ரீதியா வெளியில வா, இன்னுமா தூங்கிக்கிட்டு இருக்கிற, வா வெளியில வா, நம்ம போய் நம்மளுடைய கேசவனை போய் பார்க்கலாம், மாதவனை போய் பார்க்கலாம், அவர் எப்படி இருப்பார் தெரியுமா, என்னென்ன செய்வார் தெரியுமா, அவர் நம்ம கேட்டதெல்லாம் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஆஹ் பெண்களுக்கே உள்ள அந்த விஷயங்களா நம்ம பேசி அதை அரவணைச்சு அழைச்சிட்டு போற மாதிரி முதல் பத்து பாடல்கள் இருக்கும். அப்புறம் நீராடி ஆஹ் கோயிலுக்குள்ள போறது. அப்புறம் கோயிலுக்குள்ள போகும்போது ஆஹ் கதவை திறங்க, அதாவது கதவை பூட்டியிருக்கேன்னு அப்படித்தானே இருக்கும். அப்புறம் ஒவ்வொருத்த ஒவ்வொரு ஸ்டேஜா கதவை திறங்க, நாங்களாம் வந்துட்டோம், பறை இதெல்லாம் நாங்க அடிச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்காக கதவை திறங்க. அப்புறம் பெருமாளை பார்த்ததுக்கு அப்புறம், அப்பா பெருமாளை உன்னை பார்த்துட்டேன், உன்னோட நான் சரண் அடைஞ்சிட்டேன், எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம் அப்பா, நீயே எனக்கு பார்த்து செய் அப்படின்னு இந்த பாடல்கள் ஒவ்வொரு அந்த முப்பது பாடல்களும் அவ்வளவு ஒரு தனித்தன்மையுடன் ஆஹ் பக்தி உணர்வையும் நட்பு உணர்வையும் காதல் உணர்வையும் அவ்வளோ அற்புதமா இந்த முப்பது பாடல்களும் அந்த மார்கழி மாதத்துல வர முப்பது நாட்களும் முப்பது பாடல்களும் அதை படிக்கும் போது அது உணர்வு பூர்வமா உணரும் போதுதான் அது இன்னும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த ஒரு பாடல் தான் திருப்பாவை பாடல்கள், முப்பது பாசுரங்களும். ஆஹ் இப்போ அதுல நான் எனக்கு எடுத்துக்கிட்டு தேர்ந்தெடுத்துக்கிட்டது திருப்பாவை பத்தாவது பாடல். அந்த பாடல் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். முதல்ல பாடல் படிச்சிடலாம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தராரோ வாசல் திறவாதார் நாற்ற துளாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்பொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோ எம்பாவாய் அப்படின்னு அழகா முடிச்சிருப்பாங்க. அதாவது முற்பிறவியில எம்பெருமான் நாராயணிடம் நீ என்ன வேண்டி நோம்பிருந்தாயோ அதன் பயனாக இப்பொழுது சொர்க்கம் போல சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே, உன் இல்ல த தலத்தை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, பேசவும் மாட்டாயோ. நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணன் நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்புக்குரிய பயனை உடனே தருவான். முன்னொரு காலத்தில் கும்பகர்ணன் என்பவன் தூக்கத்திற்கு உதாரணமாக சொல்வார்கள். உன் தூக்கத்தை பார்த்தால் அவனையும் தோற்கடித்து விடுவாய் போல் தெரிகிறதே. சோம்பலின் திலகமே, கிடைத்தற்கரிய அணிகலனே, எந்த தடுமாற்றமும் இல்லாமல் கதவை திறந்து வெளியே வா. அதாவது ஒரு கதவை திறந்து வெளியில வா அப்படின்னு ஒரு தோழி கூப்பிடுறது கூட எப்படி இருக்கு பாருங்க. அதுக்கு ஓமையா ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க பாருங்க. கும்பகர்ணனே உன்னிடம் தோர்த்து விடுவார், இந்த அளவுக்கு நீ தூங்குறியே, ஏ சீக்கிரம் எழுந்து வா, நம்ம போலாம். அதாவது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஆண்டாள் எவ்வளவு அழகா அதுல ஒரு நகைச்சுவை உணர்வை கொண்டு வந்திருக்கிறாங்க பாருங்களேன். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிகுந்த பாடல் தான் இந்த திருப்பாவை பாடல்கள். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த திருப்பாவை திருவெம்பாவை பாடல்கள் தாய்லாந்துல மன்னர்கள் மணிமகுடம் சூடும் போது திருப்பாவை திருவெம்பாவை இந்த இரண்டு பாடல்களும் சிறப்பாக பாடப்பட்டு பின்னர் தான் ஒரு அரசன் அரையணி அரியணையில ஏறுறாரு. அதாவது மணி மகுடம் சூடுறாரு அப்படின்னா அதுக்கு முன்னாடி திருப்பாவை திருவெம்பாவை பாடல்கள் பாடுறாங்களாம். அப்ப எவ்வளவு ஒரு பிரசித்தி பெற்ற சிறப்பு மிகுந்த பாடல்கள் அல்லவா இந்த திருப்பாவை பாடல்கள். அதுவும் ஆண்டாள் ஆஹ் அவ்வளோ அற்புதமா அதை சொல்லியிருப்பாங்க. அந்த நாராயணனை பத்தி உருகி உருகி அதுல உள்ள நம்ம ஒவ்வொரு பாடல்களையும் பார்க்கும் போதுதான் அதனுடைய உணர்வு பூர்வமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இப்ப பாருங்க, இந்த பத்தாவது பாடல் எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறாங்க. தோழியை எழுப்புறாங்க, ஒரு தோழி இன்னொரு ஒரு தோழியை எழுப்புறாங்க. ஏய் கதவை திறந்து வெளியில வா அப்படின்னு சொல்றதுதான். அந்த கதவை திறந்து வெளியில வாங்கிறத எவ்வளவு அழகா, ஏய் நான் உனக்காக எவ்வளவோ நேரமா வெளியில நிக்கிறேன், பேசாட்டி கூட கதவை திறக்காட்டி கூட பரவாயில்ல, கொஞ்சமாவது பேசு, அதாவது ஏய் நான் வர்றேன் இரு அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையாவது சொல்லேன், கும்பகர்ணனையே நீ மிஞ்சிருவ போல இருக்கே அப்படின்னு. அஹ் அப்புறம் உனக்கு நல்ல ஒரு பலன் கிடைச்சிருக்கு, அதனாலதான் நீ இந்த அளவுக்கு தூங்குற, இன்னும் உனக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னா அந்த துளசி மாலை சூடிய அந்த பெருமாளை பார்க்க வேண்டாமா, அவரை தரிசித்து இன்னும் பேரருள் பெற வேண்டாமா அப்படின்னு ஆண்டாள் எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அப்பப்பா கேட்கும் போதே அப்படியே மெய் சிலிர்க்குதப்பா. ஆஹ் எனக்கு இந்த தருணத்துல எனக்கு இந்த பாடல் அஹ் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த பாடலுக்கான விளக்கமும் இந்த பாடலை பாடுவதற்கும் வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு மீண்டும் ஒரு முறை எனது நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். அனைவருக்கும் நன்றி.